ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமுடன் இருக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பண்ண போகிற டிஷ் என்னென்னா ஒரு ஸ்வீட்டு தான், அக்கார வடிசல். அது பண்ண போகிறோம். அது என்னென்ன தேவையான பொருட்கள் பார்த்தலாமா? இந்த டம்ளர் வந்து இரநூறு கிராம் அளவுள்ள டம்ளர். இதில் வந்து நான் பாதி அளவு எடுத்திருக்கேன். அப்படின்னா நூறு கிராம் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது பச்சரிசி பார்த்திங்களா? பச்சரிசி வந்து புது பச்சரிசி எடுத்துக்கோங்க. புது பச்சரிசி எடுத்திங்கன்னா சீக்கிரம் வேகும், நல்லா குழஞ்சி இருக்கும். அதனால் வந்து இந்த டிஷ்ஷு நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். முந்திரி திராட்சை எடுத்திருக்கேன். மூணு ஏலக்காய், உப்பு தேவையான அளவு, நெய், குங்குமப்பூ எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு முக்கியமான பொருள் என்னென்னா பால் எடுக்கணும். பால் எந்த அளவுக்கு எடுக்கணும்னா, இப்போ நான் வந்து இதில் வந்து பாதி அளவு எடுத்தேன்னா நூறு கிராம் எடுத்தேன் ரைஸு. அப்போ இதுக்கு வந்து என்னென்னா ஆறு மடங்கு வந்து நீங்கள் பால் ஊற்றணும். அப்போ வந்து நான் இதில் மூணு டம்ளர் பால் எடுத்து இதில் ஊற்ற போகிறேன். ஒன்று is to ஆறு இந்த அளவு தான். ஒரு பங்கு அரிசிக்கு ஆறு பங்கு பால் நீங்கள் ஊற்றணும். இப்போ வந்து நான் இதில் வந்து அரை பங்கு அரிசி எடுத்ததால் இதில் வந்து மூணு டம்ளர் வந்து பால் எடுத்துக்க போகிறேன். காய்ச்சாத பாலே எடுத்துக்கலாம். இப்போ அதில் வந்து மூணு பங்கு வந்து பால் எடுத்துட்டேங்க. வெல்லம் வந்து எந்த அளவுக்கு அரிசி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கணும். நான் வந்து நூறு கிராம் ரைஸ் எடுத்ததால் அதே அளவு வெல்லம் எடுத்துருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நான் குக்கர் வச்சுருக்கேங்க. குக்கரில் ஏன்னா பா அரிசி பால் எல்லாம் சேர்த்து நம்ம குக்கரில் தான் வேக வைப்போம். அதனால் வந்து குக்கர்லேயே வந்து நம்ம முந்திரி திராட்சையை முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு முந்திரி திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துட்டேன். இதே பாத்திரத்தில் வந்து நான் பா பாசிப்பருப்பு இருக்குல்ல, அதை போட்டு வறுக்க போகிறேன். லைட்டாக வறுத்துக்கோங்க. இது வறுக்கும் போது என்ன பண்ணிடலாம், பச்சரிசி அரிசி அதில் போட்டுடலாம். இப்போ பாருங்க, பாசிப்பருப்பு லைட்டாக வறுத்துட்டு அதோட பச்சரிசியும் போட்டுட்டேன். இப்போ பால் ஊற்றி வேக வைக்கணும். பால் என்னென்னா நம்ம மூணு டம்ளர் பால் எடுத்துருக்கோம். அதில் வந்து என்னென்னா ரெண்டு டம்ளர் பால் எடுத்து இதில் ஊற்றி வேக வைக்கணும். பாருங்கள், ஒரு டம்ளர் பால் ஊற்றுறேன்.
ரெண்டாவது டம்ளர் ஊற்றுறேன். மொத்தம் ரெண்டு டம்ளர் ஊற்றிருக்கோம். ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டு தண்ணி வேணால் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு வேக வச்சிடலாம். இப்போ குக்கர் விசில் போட்டுங்க. நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஸ்லோவாக வச்சு தான் இது வேக வைக்கணும். மூணு விசில் வர வரைக்கும் நீங்கள் வந்து வேக வைக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அரிசியை வேக வச்சோடனே நம்ம என்ன பண்ணால், இப்போ குங்குமப்பூ இருக்குல்லையே, அதில் கொஞ்சோண்டு பாலை ஊற்றி வச்சிடலாம். அது கொஞ்சம் நேரம் பால்லேயே ஊறட்டும், போட்டு வச்சிடலாம். இப்போ வெல்லத்தை என்ன பண்ணலான்னா, தண்ணியை சூடு பண்ணி வெல்லத்தை போட்டு கரைச்சி வடிகட்டி அந்த இதை கரைசலை எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தான் தண்ணி எடுத்திருக்கேன் ஒரு சின்ன பாத்திரத்தில். இதில் வந்து வெல்லத்தை போட்டு கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வெல்லத்தை வடிகட்டிக்கலாங்க. இப்போ பாருங்க, நல்லா வேக வச்சாச்சு. இது வேக வைக்கிறதுக்கு என்னென்னா, நல்லா நிறையா கொஞ்சம் தண்ணி ஊற்றி பாலோடு கலந்து வேக வைங்க. ஏன்னா நம்ம வந்து ஸ்லோ குக்கிங் தான், அடி பிடிச்சிரும். நான் ஆல்ரெடி ஒரு வாட்டி பண்ணி எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதனால் சொல்கிறேன். நல்லா பாலோட தண்ணியை மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வைங்க. வெந்தோடனே பொட்டேட்டோ ஸ்மாஷர் இருக்குல்லையே, அதை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் நல்லா சாஃப்டாகிடும். இப்போ பாருங்கள், பால் இன்னும் ஒரு பங்கு பால் வச்சுக்கோ, ஒரு டம்ளர் பால். அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிக்கலாம். கிண்டிகிட்டே இருக்கணும், கிண்டலைன்னா அடி பிடிச்சிடும். நல்லா ஊற்றி கிண்டிக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா பால் ஊற்றி கிண்டியாச்சு. இந்த டைமில் வந்து வெல்லம் போட்டுடலாம். இப்போ வெல்லம் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றிடலாம். ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டுங்க. கிண்டிட்டு காட்டுறேன். இப்போ அங்கே நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தேன். இப்போ வந்து என்ன பண்ணலான்னா, நம்ம வந்து ஆல்ரெடி குங்குமப்பூ போட்டு ஊற வச்சுருக்கோம் இல்லையா பாலில், அதையும் ஊற்றி கிண்டிடலாம். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், விட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்க, இறுகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நெய் ஊற்றி கிண்டிகிட்டே இருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி கிண்டுங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். எந்த ஒரு ஸ்வீட் பண்ணாலும் ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டு கிண்டிட்டு நெய் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டலாம். பாருங்க, நல்லா நெய் ஊற்றியாச்சு. நெய் கொஞ்சம் கூட தான் ஊற்றணும். ஏன்னா எந்த அளவுக்கு அரிசி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நெய் ஊற்றி ஏலக்காய் போட்டேன். அடுத்து முந்திரி திராட்சை போட்டுடலாம். கிண்டி விட்ருங்க. அக்காரவடிசல் ரெடி ஆயிடுச்சு. அக்காரவடிசல் ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.